ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு ரெசிபினாலே செம்மையாக தான் இருக்கும். அப்படி இருக்க recipe என்னோடய ஃபேவரட்டாக தான் இருக்கும். அப்படி ஒரு recipe தாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காய் எல்லாத்தையும் வச்சு தான் செய்யணுமான்னு யோசிக்காதீங்க. இந்த காய் இல்லாமல் கூட இந்த ரெசிபியை செய்யலாம். அப்போ ஆஃபர் செம்மையாக தானே இருக்குது. ஒரு 20 வந்து வெள்ளைப்பூண்டு நானாக வந்து இப்படி வந்து உரிச்சிட்டேன். இது அரிசி கழுவுனா ரெண்டாவது தண்ணி கண்டிப்பாக வேணுங்க. அதில் தான் வந்து புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை மொறு மொறுன்னு வந்து வதக்கி வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கடுகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த வெள்ளைப்பூண்டு இருந்துச்சுல அதையும் வந்து இது கூட சேர்த்து சின்ன வெங்காயம், ஏன்னா காயெல்லாம் ஒரு வேளை காலி ஆயிடுச்சுனாலும் கூட அந்த வெங்காயம் வெள்ளைப்பூண்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா எப்படி என்னோட பிரெயினை. அதுக்கப்புறம் இந்த காய் பச்சை மிளகா வந்து சொல்ல மறந்துட்டாங்க. ஒரு 15 பச்சை மிளகா கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்த குழம்போட காரமே இவன் தான். எக்ஸ்ட்ரா மல்லித்தூள் மிளகாத்தூள் எதுவும் தேவையில்லை, நிஜமாக தாங்க சொல்கிறேன். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 5 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா காய் கூட சேர்ந்து இந்த பச்சை மிளகாய் இருக்கும்போது அந்த காரம் வந்து அந்த காயில் இறங்கிடும். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு 5 பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் தேவையே இல்லைங்க. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பான காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், எந்த காய் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. காய் இல்லாமல் கூட இதை வந்து செய்யலாம். மொச்சை, இது எல்லாத்தையும் வந்து என்கிட்ட இருந்த காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டேன் ஒன் பை ஒன்னாக. அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் வந்து போட்டுறாதீங்க, ஏன்னா அது இதோட ஃப்ளேவரே வந்து வேறு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் அந்த அரிசி கழுவுன தண்ணி இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து புளியை வந்து ஊற வச்சுட்டு கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் அந்த காரத்தை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா கொதித்து கெட்டியாக ஆனதுக்கப்புறம் இது வேறு என்னங்க சொல்ல முடியும், செட்டிநாடு மண்டி தான். இதுக்கு என்ன தொட்டுக்கிற வைக்கிறதுனே தெரில. ஸோ பாவக்காய் இருந்தது, அதை சிம்பிளாக வந்து மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணிட்டேன். லட்டு சாப்பிடுவா, ஆனால் எனக்கு தாங்க பிடிக்காது. ஸோ தட்டில் சுட சுட சாப்பாடு வச்சுட்டு இந்த மண்டி கொஞ்சம் கெட்டியாக அது சூடு பண்ண சூடு பண்ண கொஞ்சம் தொக்கு மாதிரி ஆகிடும். இது சாம்பார் கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So bye.